தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ஒன்றியத்தில் உள்ள சருக்கை ஊராட்சியில் சிறப்பு கிராம சபை கூட்டம் பாபநாசம் வட்டார வளர்ச்சி அலுவலர் சிவக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் முன்னாள் மாவட்ட குழு உறுப்பினர்கள் தாமரை செல்வன், ஐயாராசு, வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆனந்த்ராஜ், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் சரவணபாபு, முன்னாள் ஊராட்சி தலைவர் ஜெகநாதன் மற்றும் சமூக பாதுகாப்புத்துறை அலுவலர் அன்புமணி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினர். கிராம மக்கள் திரளாக பங்கேற்ற இக்கூட்டத்தின் முடிவில் ஊராட்சி செயலாளர் குணசேகரன் நன்றி தெரிவித்தார்.
அதன் அடிப்படையிலே அரசாங்கத்திற்கு சிறப்பம்சம் காந்தி ஜெயந்தி அன்று நடத்தப்பட வேண்டிய இந்த கிராம சபை கூட்டம் ஆயுத பூஜை என்ற ஒரு சிறப்பு திருவிழாவை முன்னிட்டு இன்று மாற்றி பதினொன்று பத்து இருபத்தஞ்சு அன்று தமிழ்நாடு முழுவதும் பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு ஊராட்சிகளில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த காணொலி மூலமாக ஒரு கிராம சபை கூட்டத்தில் ஒரு நூறு மக்களிடம் பேசியுள்ளார். சற்று ஏறக்குறைய ஒரு கோடி மக்களுடன் இன்று அவர் கலந்துரையாடியுள்ளார். ஆகவே.